ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளம் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோலும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மாங்கல்ய சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். துலா ராசியிலே துலாத்திலே சந்திரன் இருந்தால் அந்த ஜாதகன் எந்த விதமான செயல் அல்லது தொழில் அல்லது அவனது குணநலன்கள் இருக்கும். யாருக்கு? இந்த துலாத்தில் சந்திரன் இருந்தால் அப்படின்னா கல்வியிலே சிறந்து விளங்குவான், தான தர்மங்கள் அதிகமாக செய்யக்கூடியவனாக இருப்பான், சிறந்த ஞானி, அறிவாளி, எவரையும் தன் வசப்படுத்தும் ஆற்றல் இந்த ஜாதகனுக்கு உண்டு. எதிரிகள் என்பது இந்த ஜாதகனுக்கு கிடையாது. எவரையும் வசியம் பண்ணுவான். துலாத்தில் சந்திரன் இருந்தால் வசியத்தன்மை அதிகமாக இருக்கும். அதே போல பிராமணர்களிடமும் தெய்வங்களிடமும் பக்தி மார்க்கம் என்ற விஷயத்திலே இந்த ஜாதகனுக்கு அதிக அக்கறை உண்டு. அவர்களுக்கு தேவையான வகையிலே இந்த ஜாதகன் பொருளுதவியோ ஏதோ ஒரு உதவி, ஈகை குணம், தான தர்மங்கள் செய்பவனாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜாதகன் உடம்பு மெல்லியதாக இருக்கும், பருத்து இருக்க வாய்ப்புகள் இல்லை. உடல் மெலிந்து காணப்படும். ஆனால் சுறுசுறுப்போடு இருக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே போல ஒரு திடமான மனநிலையும் எவரையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலோடும் திறமை அதிகமாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. அதே போல சொந்த உறவிலே திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே போல உற்றார் உறவினர்களுக்கு இந்த ஜாதகன் பகையாளியாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இவரை பார்த்தாலே இவர் பேசக்கூடிய வார்த்தைகளையும் செயல்பாடுகளும் மற்றவர்களுக்கு பிடிக்காது. யாருக்கு? அவருடைய உறவினர்களுக்கு பிடிக்காது. அதில் போல செயல்படுபவராக இருக்க வாய்ப்புகள் உண்டு. மகிழ்ச்சி என்பது சற்று குறைவாகத்தான் இருக்கும், சற்று குறைவாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. காலே கோல் இடத்தினில் சந்திரன் இருக்க பலன்கள்: கன்னியரை சைத்திடுவான், கல்வியில் பண்டிதனாம், மேலே கிஞ்சிதரோகி சுகன் நிதியையுடையோன், விப்பிரர் தேவர்களிடத்தில் பிரியன் வெகு சாந்தன் கோலே போல் இலை தசையாய் பிற கிரதி இயல்பான் கொள்ளவும் விற்கவும் வல்லான் குலமாதருடையான் மாலே கேள் தமர் பகைவனாம் ஹங்க ஹீனன் மனதில் சந்தோஷமிலான்வனான் கண்டீர். இப்படி இந்த பாடல் கூறியிருக்கிறது. எதில்? துலா ராசியிலே சந்திரன் இருந்தால் இப்படிப்பட்ட பலன்கள் அந்த ஜாதகனுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லுது. வணக்கம்.